சிரிக்கிற சிரிக்கிற தானே நீ?
ம்,
சிரிக்கிறதா சிரிக்கிற, ஓப்பனா சிரிச்சிருமா? என் வாய்க்கு தானே சிப்பு. சிரிப்பெல்லாம் அடக்கக்கூடாது. Laugh out loud.
நான் தான் அலாரம் செட் பண்ணேன்.
நீயா?
ம், Happy birthday.
Thank you.
நெகிழியினில் நெஞ்சம் கொண்டே உனை விலகி போனவள் நெருங்கி வர ஆசை கொண்டு உயிரிழகி நிற்கிறேன். அணையும் திரி தூண்டிட ஒளி மீண்டிட என்னை தீண்டிடு உயிரே, இவளின் துயர் தீர்த்திட வழி சேர்த்திட விரல் கோர்த்திடு உயிரே.
உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
என்ன காவேரி இது? நிறைய விஷயத்துல உன்னை நினைச்சு பயங்கரமா இன்ஸ்பயர் ஆயிருக்கேன் தெரியுமா?
நிஜமாவா? நிஜமாவே என்ன ரொம்ப பிடிக்குமா?
இங்க பாரு காவேரி, பர்த்டே ஆகி இன்னும் ஒரு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள என்ன மூட் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா நீ? ஆ, இதெல்லாம் வேணாம், நீ வா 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 வா. ஓ, என்னம்மா பிரச்சனை? என்ன பிரச்சனை உனக்கு? வாமா வீட்டுக்கு போலாம், ப்ளீஸ் வா.
விஜய், இந்த பர்த்டே உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான பர்த்டேவா மாறும். இந்த வருஷம் நீங்க எடுக்கிற முடிவு, உங்க பிசினஸ் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா அமையும்.